வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உறவுகள் மேம்பட வேதாத்திரி மகரிஷியின் ஆலோசனைகள் பகுதி 12. கேள்விப்படுகின்ற எல்லா விஷயங்களையும் நம்பிவிடாதீர்கள். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அப்படின்றது மகரிஷி எழுதின பாடல்கள்ல ஒன்று. பொதுவா யார் எதை சொன்னாலும் நம்ம அதை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சொல்ற விஷயங்கள் வந்து உண்மையாகவும் இருக்கலாம், இல்ல பொய்யாவும் இருக்கலாம், இல்லைன்னா பெருசுபடுத்தி கூட சொல்லுவாங்க சில பேர். அதனால அதை அப்படியே நம்பணும்னு அவசியம் இல்லை. பொதுவா நம்ம நாட்டுல சொல்லுவாங்க பேசும்போது, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல நீங்க சொல்லலாம், கண்ணால காண்பது எப்படிங்க பொய்யாகும் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு எளிமையான உதாரணம் இருக்கு. இப்ப காணல் நீர் பாத்தீங்கன்னா தண்ணி இருக்க மாதிரியே இருக்கும், ஆனா அங்க தண்ணி இருக்காது. அதே மாதிரிதான் சில சமயம் நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு சின்ன விஷயத்த தான் பார்த்துருப்போம். நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியாது, நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ பகுதியாக மட்டுமே நம்ம பார்ப்போம். அதனால அது மட்டுமே முழு உண்மைன்னு நம்பிட்டு நம்ம அதை பத்தி மற்றவங்ககிட்ட சொல்லக்கூடாது. காதால் கேட்பது பொய் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே புரியும். ஏன்னா ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அவங்க உண்மை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களான்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால அதுல பொய்யும் இருக்கலாம் உண்மையும் இருக்கலாம் அப்படின்றது நம்மளுக்கு ஓரளவுக்கு விளங்குது. ஸோ இந்த மாதிரி கேள்விப்படுற விஷயத்துக்கெல்லாம் நம்பினீங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அவங்கள பத்தி ஒரு முன்முடிவுகளை வரும். இப்போ வந்து ஒரு மூன்றாவது நபரை பத்தி நம்ம கிட்ட வந்து சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க நம்ம சொன்னோம்னா, நம்ம அதை நம்புறோம்னா என்ன ஆகும்னா, நம்ம அடுத்த தடவை அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட நம்ம பேசும்போது அதே மாதிரி சிந்தனை வரும். அதனாலதான் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி நபர் எதையுமே நம்ம வந்து கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி கேட்டாலும் அதை நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு முறை என்ன நினைச்சுன்னா, கூட இருக்கிற நண்பர்கள்லாம் வந்து ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தாங்க. அந்த பார்ட்டியில வந்து எல்லா நண்பர்களும் போயிருக்கும்போது ஒரு சில பேர் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது நான் என்ன சொன்னேன்னா, அவங்க பேர்லாம் சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்பயே நான் என்ன சொன்னேன், வேணாம் அவங்க பேர்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அது உண்மையா பொய்யா இருந்தா கூட அடுத்த முறை அவங்கள நான் பார்க்கும்போது, ஓ இவங்க தானே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாங்க அப்படின்னு என் மனசுல எந்த வித எண்ணமும் வரக்கூடாது. ஸோ எல்லார்ட்டையும் வந்து நான் நல்ல முறையில பழகணும் அப்படின்றதுனால நான் அந்த ஒரு விஷயத்தையே வந்து இந்த நபர் பண்ணாரு, அப்படி பண்ணாரோ பண்ணலையோ அதை பத்தி எனக்கு வேணாம், அவரை பத்தி எந்த வித விஷயமும் நீங்க சொல்ல வேண்டாம், அப்படி அது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்னு வச்சுங்களேன். அப்போ எனக்கு தோணுச்சு, நம்ம கேள்விப்படுற இந்த விஷயத்தை பத்தி நம்ம முழுசா நம்பணும்னு அவசியம் இல்லை, முழுசா நம்பாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது தேவை வரும்போது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை முடிவு பண்ணிக்கலாம். ஆனா இதை வச்சு மட்டுமே முடிவு பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டேன். உறவுகள் மேம்பட வேதாத்திரி மகரிஷியின் அடுத்த ஆலோசனை அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.